தூள் வந்து திரிச்சு கொண்டு வந்து ஆற விட்டாச்சு. ஆற விட்டுட்டு தான் நாங்கள் ஒரு வாளியோ ஒரு பொட்டிலில் போடணும். ஏனெண்டா அது இந்த சக்கு பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யாழ்ப்பாணத்து பேச்சு வழக்கு பழுதடைகிறன்ற ஒரு விஷயத்த சக்கு பிடிக்கிறது அல்லது பூஞ்சனம் பிடிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஆயிரும்ன்றதுக்காக. நல்ல வாசமாக இருக்குது. இப்போ இந்த கறி சமைக்கும்போது வர்ற வாசனையே வருது. சாப்பிட்டா நல்லா இருக்கும் போல இருக்குது, கறி காய்ச்சி சாப்பிட்டா. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்முறையெல்லாம் நல்ல தெளிவாக போட்டிருக்கு.
இப்போ நீங்கள் செய்து காட்டின வீடியோ போல இதே மாதிரி தூளை திரிச்சா நல்ல வாசனையோடையும் நல்ல சுவையான தூளும் ஆ சரி.
சுவையான தூளுமா இருக்கும். ஆனா எல்லாரும் இப்படி செய்ய மாட்டேன், நாங்க மினக்கட்டு செய்கிற மாதிரி செய்தான்.
ஆ ஆ
இப்படி நாங்க செய்கிற மாதிரி செய்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓ, இந்த வீடியோ பார்க்குற ஆகெல்லாம் விளங்கி கொள்ளணும்.
எல்லாரும் இப்படி போடுறோம் இல்லை, நாங்கள் எங்களோட இதுக்காக போடுறோம்.
உங்களோட ஸ்பெஷல், அப்ப ஸ்பெஷலா தானே இருக்க போகுது தூளை.
போகிறோம். மிளகா வறுத்து முள்ளி மல்லி போட்டு தூள் பிரித்து கடையில் பண்ணுற தூளை விட நாங்கள் செய்கிற தூள் நல்லா இருக்கும். எல்லா சாமானும் போட்டு பெருஞ்சீரகங்கள் மிளகுகள் அதுகள் எல்லாம் போட்டு.
என்னென்ன போடுற நீங்க?
மல்லி போடணும், பெருஞ்சீரகம் போடணும், நச்சீரகம் போடணும், மிளகு போடணும், ஏலக்காய் போடணும், மற்றது கிராம்பு கருவாப்பட்டை இதெல்லாம் போட்டு கறிவேப்பமில்லை எல்லாம் போட்டு தான் செய்யணும்.
கடையில வாங்குறத விட என்ன அப்படி ஸ்பெஷல் இதுல?
நாங்கள் செய்கிறது நல்லதாக இருக்கும், கடையில் வாங்குறது சரியில்லாமல் இருக்கும். அது நாங்கள் போடுற மாதிரி ஒன்றும் போட மாட்டோம்.
நீங்க அப்படி என்ன ஸ்பெஷலா போடுறீங்க?
நாங்கள் எல்லா சாமானும் போட்டு செய்கிறோம்.
இது மிளகாய் வெட்டி வச்சிருக்கேன் ரெண்டு ரெண்டா.
சவத்தி எடுத்துட்டு தான் வறுக்கவும். அப்படியே வறுத்தா கறி கருவேப்பமில்லை எல்லாம் போட வேணும், மல்லி போட வேணும்.
என்னத்துக்காக செய்றீங்க இப்ப?
எங்களோட வீட்டு சாப்பாட்டுக்கும் கோயிலுக்கும்.
இப்ப நிறைய கடையில வாங்குற நட்டம் தானே, ருசியும் இருக்காது என்ன?
வேண்டினா வெளிநாடுகளுக்கும் அனுப்பலாம். எல்லாத்துக்கும் நாங்கள் செய்கிறது நல்லதாக இருக்கும். கடையில் வாங்கினா உங்கள் உரைக்கும் இல்லைன்னு சொன்னால்
உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி செய்றீங்களா? அப்படித்தானே?
எங்களை இதுக்கு ஏற்ற மாதிரி தூள்கள் நல்லதாக இருக்கும்.
இது என்ன மல்லி தெரிஞ்சு எடுக்கிறீங்களா?
ஓ, தெரிஞ்சு எடுத்து தான் இருக்கும். கஞ்சல் வரும்.
கடையில வாங்கி அதை தெரிஞ்செடுக்கணும். கஞ்சல் இருக்குங்க டைம்.
கடையில் ரெண்டு நாங்கள் அப்படியே போட்டு திரிப்பாங்க.
அந்த அவங்க தெரிஞ்செடுத்து சுத்தமா செய்து தர மாட்டாங்க.
நாங்களாம் சுத்தமாக செய்து எல்லாம் சுத்தமாக செய்து தான் மறக்க வேணும்.
ம்.
இதுக்கு இவ்வளோ கழிவு வருது.
ம். இதுல கடைக்காரன் இதெல்லாம் தெரிஞ்சு எடுக்க மாட்டான் தானே? சும்மா அப்படியே போட்டு திரிச்சிருவாங்களே.
அப்படியே திருச்சி போட்டு போடுவாங்க.
ம். கதைங்கோ, கதைச்சு கதைச்சு செய்யுங்கோ. அப்பதானே இப்ப தெரியாத ஆக்கள் தூரத்துல இருக்கிற வெளிநாடுகள்ல இருக்கிற என்னென்னு தூள் திரிக்கிறேன்னு தெரியாண்டு நீங்க போடுற இந்த வீடியோவை பார்த்துட்டு அவை செய்து பாப்பினோம்.
அதை செஞ்சு பார்ப்போம்.
பாத்தீங்கன்னா அப்படி ருசியான விசையா தூள் அதை நினைச்சு நினைச்சு சாப்பிடணும் உங்களோட பேரோட.
தவத்தேக்கு இவ்வளோ கழிவு வருது. அந்த கழிவெல்லாம் தானே அவங்க போட்டு செய்வாங்க.
அதுதான்.
அப்படி சொன்னீங்க. இப்போ நாங்கள் வேண்டி செய்கிறது எங்களுக்கு நல்லது தானே. கஞ்சல் கரைச்சல் குப்பிகள் அது இல்லாமல்.
அப்ப இந்த தூள் திரிக்க நீங்க என்னண்டு பழகினீங்கள்?
நாங்கள் அம்மாக்கள் செய்து கொண்டிருக்கும் போது தான் நாங்கள் பார்த்து பழகினது.
பார்த்து பழகினீங்களோ? இந்த
அவியல் செய்து கொண்டிருக்க நாங்கள் இது எப்படி வரைக்கணும் என்ன மாதிரி செய்யணும்னு பார்த்துட்டு தான் அப்புறம் நாங்களும் இதை செய்து பார்த்தா நல்லா தானே செய்து செய்து பார்த்து இப்போ அம்மா கண்ட இதுக்கே இவங்க கண்ட இது வந்துட்டுது.
ம்.
அப்போ நாங்கள் இப்போ செய்கிறோம் எங்களுக்கு நல்லந்தானே.
ஆனா இப்ப இந்த காலத்துல இப்படி தூள் திரிச்செல்லாம் சாப்பிடுறீங்களே, பொம்பளை பிள்ளைகள் வேலைக்கு ஈஸியா கடையெல்லாம் வாங்கி தூளை போட்டுட்டு இருக்கணும், நல்லதோ கூடாதோ என்ன? உங்களுக்கு அந்த காலத்துல சொல்லி தந்ததால நீங்க செய்யறீங்க.
அது செய்கிறதுல எங்களுக்கு இது நட்டம் இல்லை தானே, லாபம் தானே. இது கடையில் வாங்குறது ஒன்று வாங்குறது நாங்கள் 2 நாளே பாவிக்கலாம்.
ஓ.
அப்படி
ஒரு
கடை தூள் வந்து ஒரு பேக்கெட்டு பாவிக்கிற தூள் நாங்கள் செய்தோமேண்டா அந்த தூளை 2 நாளே பாவிக்கலாம்.
ஆ.
அவ செய்கிறது உண்டு, நாங்கள் செய்கிற தூள் 2 நாளே பாவிக்கலாம்.
ஆ.
இல்லை நாங்கள் எல்லாம் போட்டு தந்தபடியாக ஒளிவாக இருக்கும் தானே லாபம்.
ஓ, மிச்சம் பிடிக்கலாம் என்ன?
நல்லி ஏதாவது முடிய மற்றதெல்லாம் காப்பாற்றி
தவத்தோணும் மற்றதுகளும்.
ஓ, பெருஞ்சீரகம் நச்சீரகம் எல்லாம் தவத்தவன்.
ஆ. ஆ.
இது பெருஞ்சீரகம்
பெருஞ்சீரகம்
எல்லாம் போட வேணும். கடையில் வாங்குற தூள்களுக்கு வந்து இப்படி போட மாட்டேங்க.
ஆ
அதுகள் வந்து கொஞ்சம் தான் போடுவீங்க.
ஆ
நாங்கள் வந்து நிறைய போடுவோம். கால் கிலோ 1 கிலோ மல்லி மிளகாய்ன்னு சொன்னால் கால் கிலோ பெருஞ்சீரகம் போடுவோம்.
ஆ
அவங்க வந்து அப்படி போட மாட்டாங்க.
அவங்க கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு போய் காட்டுற.
அவங்க கொஞ்சம் கொஞ்சம் போட்டு போயிட்டாங்க.
இது இப்ப எவ்வளவு இதுல செய்யறீங்க? 1 கிலோ 1 கிலோ வெளியே செய்யறீங்க அப்ப?
இல்லை, 2 கிலோ மல்லி,
2 கிலோ மல்லியும் 2 கிலோ மிளகாயும்.
2 கிலோ மல்லிக்கு 2 கிலோ மிளகாய்.
இதுல இப்ப மிளகு எவ்வளவு போடுறீங்க?
மிளகு வந்து 200
2 கிலோ மல்லிக்கு 2 கிலோ மிளகாய்க்கு 200 கிராம் மிளகு போடுறீங்க.
மிளகு போடுறது.
கூட போட்டு அப்புறம் உரைக்க வலிக்கிட்டுருமே என்ன? நச்சீரகம். நல்ல வாசமா இருக்கே.
இது வந்து கணக்க போடக்கூடாது.
கணக்க போட்டா என்ன செய்யும்?
கணக்க போட்டால்
கயறுமே. ஆ ஆ ஆ
கயிறுற தன்மை வரும். அப்போ அதால் 2 கிலோவுக்கு 100 கிராம் போடலாம்.
ஆ
மஞ்சள் கட்டியும் போட வேணும்.
ஆ மஞ்சள் கட்டி என்னத்துக்காக போடுறது?
மஞ்சள் கட்டி வந்து தூளுக்கு டேஸ்ட்டுக்காக போடுறோம்.
ருசிக்கா. இதுல வேற என்ன எல்லாம் வச்சிருக்கிறீங்க?
இது கடலையும் உளுத்தம்பருப்பும்.
ஆ இது உங்களோட ஸ்பெஷலா அல்லது இப்படித்தான் முறையோ? தூளுக்கு பொதுவாவே இந்த உளுந்து கடலை போடுறது.
இது வந்து எல்லாரும் இப்படி போடுறோம் இல்லை, நாங்கள் வந்து எங்களை இதுக்காக போடுறோம்.
உங்களோட ஸ்பெஷல். அப்ப ஸ்பெஷலா தானே இருக்க போகுது தூளை.
ஏலக்காய், வால் மிளகு, மற்ற அந்த இறைச்சி சரக்கு போடுற அது.
வால் மிளகுண்டு இறைச்சி சரக்கு போடுற. ஆ ஆ இது எவ்வளவு எவ்வளவு போடுறீங்க? ஒரு கொஞ்சம் கொஞ்சமே வாசத்துக்காக.
இது ஒரு கொஞ்சம் வாசத்துக்காக போடுறோம்.
எல்லாம் வாசனை திரவியங்கள்.
இது வந்து உள்ளி
உள்ளி. உள்ளி எவ்வளவு போடுறீங்க 2 கிலோக்கு?
அரை கிலோ.
தோலுகளும் போடலாம்.
இது கருவேப்பிலை மிளகாய் போட்டு வறுக்கும் போது இதையும் போட்டு வறுக்க வேணும்.
ஆ
இது வாசமாக இருக்கும்.
ஆ மிளகாய் போடைக்க போடணும் என்ன? இப்போ போடுறோம்
மிளகாய் போட்டு கொஞ்சம் வறுபட்டு கொண்டிருக்க இதை போடணும்.
கருவேப்பிலை போடுறோம்.
இனி நாங்கள் வறுக்க போகிறோம்.
சரி வாங்க வறுக்கிறத பார்ப்போம். இந்த கேஸ் அடுப்புல செய்யறத விட இப்படி அடுப்பெல்லாம் செய்யணும் என்ன? விறகு அடுப்புல.
இப்படி தான் அந்த வறுக்க கொள்ளெல்லாம் சும்மா
சரி அடுப்பு மூட்டியாச்சு.
அடுப்பு மூட்டிட்டு இனி மிளகாய் வறுக்க போகிறோம்.
ம் மிளகா கழுவி போட்ட வெட்டி நீங்கள்?
இல்லை இல்லை, கழுவாம துப்புரவா கஞ்சல் எடுத்து வெட்டுறோம்.
கழுவாம தான் வெட்டுறேன் துடைச்சு. ஆ.
வீட்டு வெட்டுறேன்டா காயாது மிளகாய். அது உள்ளுக்கு மிளகாய்க்குள்ள தண்ணிகள் போனால் அப்படியே ஈரமாக இருக்கும்.
ஈரமா இருக்குமே, களியா வந்துடும் தோல்.
அதால் கழுவும் களித்தண்ணியாக வந்துடும். அதால் கழுவுறையில்
தண்ணி இல்லாம அந்த துப்புரவு செய்யணும், தூசி அதுகள்
துப்புரவு செய்து பொறுக்கிட்டு தான்
கழிவுகளை.
கடும் நெருப்பு இருக்கா மிளகாய் கருவிப்போம். மெல்லிய நெருப்புலாம் வறுக்கும்.
வறுக்கேக்க கொஞ்சம் அடுப்பு வந்து லேசா தான் எரியணும், இல்லைன்னா கருகி போயிடும்.
மறுபட்டு கேக்கில் கருவேப்பிலையே போடணும்.
மிளகாய் வறுபட்டு வரைக்குள்ள கருவேப்பிலை போடணும்.
விரைவில் போகும்.
அடுப்புல போட்டோன்னு நல்ல வாசமா இருக்கு என்ன இப்ப.
இன்னும் கொஞ்சம் கிடக்கு, மொறு மொறுப்பாக வரணும் மிளகாய்.
ஆ
கிடக்கு வறுக்க இது தேங்காய் வறுக்கும் போது எங்கால கொஞ்சம் விட்டால் கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும், தூள் நல்லதாகவும் இருக்கும்.
ஆ ஆ கணக்கப்படக்கூடாது கொஞ்சம்.
அதுக்காக தான் தேங்காய் கொஞ்சம் வறுத்தா நல்லா இருக்கும். மிளகாய் கொட்டை
ஏன் கடைசியா வறுக்கிறீங்களா அதை? மிளகா விதியோட பின்ன பெருஞ்சீரகமா நச்சீரகமா?
பெருஞ்சீரகம்
பெருஞ்சீரகம்.
இது வறுபட்டு கொஞ்சம் மொறு மொறுப்பு தன்மை தர வேணும். இப்போதான் வறுத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் நேரம் கிடக்கு வறுக்கிறது. வறுபட்டு ஒரு வாசம் கொண்டு வரும். அப்போ வாசம் வரைய பிறகு பெருஞ்சீரகம் வறுபட்டு வரைக்கும் நச்சீரகம் போடும்.
முளைச்சு உண்டாகினதுலயே வெட்டுப்படுது. தூளுக்கு படு தானே?
ம், தூளுக்கு போடத்தான்.
இந்த கறிவேப்பிலை வந்து நாங்கள் வீட்டிலேயே வச்சிருக்கிறதால இந்த தூளுக்கு நிறைய தானே கறிவேப்பிலை அதில் முடியும். கடையில வாங்கி வந்து கட்டாது. அப்ப நாங்கள் கறிவேப்பிலை இந்த ரம்பையில எல்லாம் வீட்டிலேயே வச்சிருக்கிறோம். அதால எங்களுக்கு கொஞ்சம் செலவும் குறைவு. அது ஒரு கறிவேப்பிலை வந்து நிறைய போட்டால் தான் தூள் வந்து நல்ல வாசமா இருக்கும். கறிவேப்பிலை வந்து இப்படி வந்து வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா நல்லா. இது எங்கட வீட்டுல தான் இருக்கு. வந்து இப்ப நீங்க வரப்பட்டுட்டு தானே என்னன்றதை கண்டுபிடிக்கிறது?
வந்து இப்படி வறுத்தந்த கேக்க இப்படி எடுத்து இப்படி கையால் இப்படி நசுக்க அது இப்படி நொறுங்குப்படும். இப்படி நொறுங்கு படைக்க ஓ வறுபட்டு தெரியும்.
உடபடணும். ஆச்சி மாதிரி இந்த ஆச்சி வறுக்கிறா.
ரொம்ப போட்டு வறுக்கிறீங்க?
மல்லிகை சேர்த்து வறுத்தா வறுபடும். அதுக்காக மல்லிகை போட்டு வறுக்கும்.
அரிசி குத்தரிசியை போடுறீங்க?
குத்தரிசி தான் இந்த தூளுக்கு போடுவோம்.
வெள்ளை அரிசி போடக்கூடாதுண்ணா?
வெள்ளை அரிசி போடக்கூடாது.
கடைசியாக தான் வறுக்கிறீங்க?
கடைசியாக உள்ளி வறுத்து மிளகா வறுத்ததுக்கு பிறகு இனிமேல் மல்லி போட்டு வறுக்கணும். மல்லி வறுத்து முடிஞ்சதுக்கு பிறகு வந்து பெருஞ்சீரகம், நச்சீரகம் எல்லாம் போட்டு வறுத்து முடிஞ்சதுக்கு பிறகு கருவா, ஏலம், வால்மிளகு அதோட சேர்ந்த கூட்டுகள் எல்லாம் சேர்த்து வறுத்ததுக்கு பிறகு அரிசி பூரா வறுக்கிற சொல்லுவோம். எல்லாம் வறுத்ததுக்கு பிறகு அரிசி வறுக்கணும். மற்றது அதுக்கு
அரிசி என்ன எல்லாரும் போடுறதா இல்ல தேவையாண்டா போடுறதா? என்னத்துக்கா அரிசி போடுறது?
அரிசி போடுறது எல்லாரும் மட்டும் போடுற இல்லை, சில பேர் போடினோம், சில பேர் போட மாட்டேனோம். அரிசி போட்டால் கொஞ்சம் நல்ல மண்டதுக்காண்டி போடுறது. அரிசி மற்றது கடலை, உளுந்து அவைகள் எல்லாரும் போடுறதில்ல, நாங்கள் எங்கண்ட தேவைக்காக நாங்கள் போடுறோம். எல்லாம் சேர்த்து வறுத்ததுக்கு வறுத்து முடிஞ்சா தூள் திரிக்கிறதுக்கு சமம்.
எல்லாத்தையும் வறுத்துட்டு
எல்லாத்தையும் வறுத்து எல்லாம் உண்டா போட்டுக்கொண்டே மில்லில் கொடுக்க வேண்டியது.
மில்ல கொடுத்து திரிச்சா தூள்.
தூள்.
சுவையான நறுமணத்தோட நல்ல தூள், நல்ல வாசமா தான் கிடக்கு. வறுத்து கொண்டிருக்க நல்ல வாசமா தான் கிடக்கு.
திரிச்சதுக்கு பிறகு இன்னும் நல்ல வாசமா இருக்கு.
திரிச்சா பிறகு என்ன மாதிரி?
அதுக்கு பிறகு கொண்டு வந்து ஒரு பேசன்ல போட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு தான் அரிக்க வேணும். வாளிகள்ல போட்டு வைக்கலாம்.
எங்களை தேவைக்கு எடுக்கலாம்.
எங்களோட தேவைக்கு எடுக்கலாம். ஒருமிக்க முடியாதான எங்களோட தேவைக்கு நாங்க பாவிக்கிறத பொறுத்து முடியும். கோயில் தேவைக்கும் எங்களோட வீட்டு தேவைக்கும் சேர்த்து தான் செய்கிறோம்.
இப்ப நீங்க செய்து காட்டின வீடியோ போல இதே மாதிரி தூளை திரிச்சா நல்ல வாசனையோடையும் நல்ல சுவையான தூளும்
சுவையான தூளுமா இருக்கு.
சரி.
ஆனா எல்லாரும் இப்படி செய்ய மாட்டேன், நாங்க மினக்கட்டு செய்கிற மாதிரி செய்தான். இப்படி நாங்க செய்கிற மாதிரி செய்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓ, இந்த வீடியோ பாக்குற ஆகெல்லாம் விளங்கி கொள்ளணும். இது வந்து வித்தியாசமான முறையில இந்த தூள் வந்து திரிக்கிறோம். அதோட மினக்கட்டு தான் ஒவ்வொண்டா ஒவ்வொண்டா பார்த்து பார்த்து போடினம். வித்தியாசமா உளுந்து கடலை அப்படியெல்லாம் போட்டு தான் திரிக்கணும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, வித்தியாசமா இருக்கும், ருசியா இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். எல்லாம் வறுத்தாச்சு.
எல்லாம் வறுத்தாச்சு. நீ எல்லாத்தையும் சேர்த்து உண்டா மிக்ஸ் பண்ணி விட சரி.
நல்ல வாசமா.
இந்த வீடியோவை பாருங்கோ, பார்த்து கொண்டிருங்கோ. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா keerthy vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கீர்த்தி. டாடா, பாய்.